ஏகனை போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தா சரணம். என்னையர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லாருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்னு கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கு நமக்கு ஒருத்தர், ஒரு நேயர், நம்ம நேயர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கார். வணக்கம் சார், மேச லக்கணம், ஐந்தாம் அதிபதி சூரியன் ஏழில் நீச்சம், ஏழாம் அதிபதி சுக்கிரன் ஐந்தில் பரிவர்த்தனை பெற்றுள்ளது. கிரகங்கள் நின்ற வீட்டின் பலனை தரும் என்று கூறுகிறீர்கள். அவ்வாறெனில் பரிவர்த்தனையில் செல்லும் வீட்டின் பலன் தராதா சார்? அவரவர் தசா புக்தியில் பரிவர்த்தனையில் செல்லும் வீட்டின் பலன் தருவார்கள் என்றும் கூறுகின்றனர். எது உண்மை சார்? எனக்கு சூரியன் நீச்சம் என்று எடுத்தால் அரசு பணியில் நான் இருந்து இருக்க முடியாதே சார் அப்படின்னு சொல்லி சொல்றார். இப்போ எங் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு ரூல், அந்த ரூலை கொண்டு போயிட்டு அப்படியே வந்து ஜாதகத்தில் அப்ளை பண்ணக்கூடாது. இது எல்லாருமே சொல்கிறது தான். நான் மட் நான் விடுத்து எல்லாருமே சொல்லக்கூடியது, நானும் அதான் சொல்கிறேன். ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அந்த ஜாதகத்தை பார்க்கக்கூடிய நபருக்கு, அந்த ஜாதகம் யாருக்கு சொந்தமோ அந்த நபருக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜாதகத்தை கொடுக்கும் போதே ஒரு நல்ல பலன்கள் சொல்ல சொல்கிற மாதிரியான ஒரு வாய்ப்புகளும் இருக்கும். பார்த்த உடனே கொஞ்சம் நெகட்டிவாக பலன்கள் சொல்கிற மாதிரியான ஒரு வாய்ப்பும் இருக்கும். இது பிரபஞ்சம் நவக்கோள்களோடு ஒத்து வந்து அந்த ஜோதிடம் சொல்லுபவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ இதில் வந்து பல விதிகளை வந்து வகுத்து வச்சுருக்காங்க. இப்போ நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நாலாம் அதிபதி நல்லா இருந்துட்டு இருப்பார், சுகஸ்தானம் நல்ல சுபகிரகங்களுடைய பார்வையில் இருந்துகிட்டு இருக்கும். நாலாம் இடத்ததிபதி ஏழில் போய் உட்காந்துருப்பார், அல்லது லக்னத்தில் போய் உட்காந்துருப்பார். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நாலாம் இடத்ததிபதி நல்லா தானே இருக்கார், லக்கணத்துலேயே உட்காந்துருக்காரு, அல்லது நாலு கூடிய போயிட்டு ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருக்காரு. சார் உங்களுக்கு எத்தனை ஃப்ளாட் இருக்குது அல்லது சொந்த வீடு இருக்கா அப்படின்னா சார் அவர் சொல்லுவார், நான் வாடகைக்கு இருக்கேன் சார், இது வரைக்கும் நான் வந்து அந்த சொந்த வீடு அப்படின்றத ஒரு கனவாக தான் வச்சுட்ருக்கேன், அது நினைவில் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பார். ஆக்சுவலாக இந்த நாலாம் இடத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய லக்கணத்திலேயே ஒன்பதுலேயே போய் உட்காந்துருந்தாலும் அந்த இடமானது அந்த கிரகத்திற்கு ஒரு பகை வீடாக கூட இருக்கலாம் இல்லையா? அதே மாதிரி வந்து அந்த நாலாம் இடத்து அதிபதியினுடைய தசை வராமல் கூட இருக்கலாம். அல்லது நாலாம் இடத்து அதிபதியை நம்ம நாலாம் இடம் சுகமாக சுகஸ்தானம் வந்து சுபகிரகங்களுடைய பார்வையில் இருக்குது, நாலாம் இடத்த அதிபதி லக்கணத்தில் ஒன்பதுல அல்ல அஞ்சில் இருக்கார் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் அந்த நாலாம் இடத்த அதிபதியை ஒரு பாவ கிரகம் பார்த்தது அப்படின்னா அவருக்கு அந்த வீடு வாய்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அப்போ இந்த பாவ கிரகம் அதை பார்க்குறத நம்ம வந்து ஒருவேளை நம்ம பார்க்குறதுக்கு தவறிட்டோம் அப்படின்னா நாலாம் இடத்தை வச்சும் அதை பார்த்துக்கிட்டு நாலாம் இடத்தை அதிபதியை மட்டும் வச்சு பார்த்துக்கிட்டு நம்ம என்ன பலன் எடுத்துகிட்டு இருப்போம், இவர் சொந்த வீட்டில் இருப்பார் அப்படின்றத நம்ம நம்ம வாட்டில் டக்குன்னு குருட்டடியாக அடிச்சு விட்டோம்னா அது சிக்கலாகி போயிடும். அது மாதிரி ஒரு ஊருக்கு பல வழிகள் உண்டு. எது ஈஸியான வழியோ அதில் போயிடணும். ஏன்னா ஒரு ஊருக்கு பத்து பேருந்துகள் இருக்கும். நான் ஏழாம் நம்பரில் தான் போவேன் அப்படின்னு உட்காந்ததால நம்ம ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? அது மாதிரி விதிகள் பல உண்டு, அதுக்கான விதி விலக்குகள் பல பல உண்டு. அதில் ஒன்று தான் நம்ம நேயர் கேட்டிருக்கிறது. இதை வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, இதுக்கு முதல்ல ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன் நான். அதாவது வந்து பரிவர்த்தனை கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதை ஒரு கிரகங்கள், அதாவது வந்து இரண்டு ஆட்சி வீடுகள் கொண்ட கிரகங்கள் தனது வீடுகளை மாற்றி பரஸ்பரம் மாறி உக்காந்துக்கிட்டாங்கன்னா அந்தந்த வீட்டு அதிபதிகள் அங்கங்கே ஆட்சியானதாக வச்சுக்கணும் அப்படின்றது வந்து ஜோதிட விதிமுறை. இதில் எனக்கும் உடன்பாடு உண்டு. நான் அதை படித்து தான் நான் வந்திருக்கேன். அதாவது பரிவர்த்தனை கிரகங்கள் ஆட்சி பெறுகின்றன. அந்த பரிவர்த்தனை கிரகங்கள் வந்து ஆட்சி பெறக்கூடிய அமைப்பில் நீச்ச கிரகங்கள் வர்க்கோத்தமம் அடையும் போது பலன், அதாவது பலமான கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறதை நம்ம படிக்கிறோம். அப்போ நீச்சமாகி போன ஒரு கிரகம் பலமாகுது அப்படின்றத நம்ம படிக்கிறோம். அப்போ இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கும் பொழுது அந்த கிரகங்களுடைய அமைப்பை வைத்து அந்த நேரத்தில் அந்த ஜாதகத்தை பார்த்தோம் அப்படின்னா தான் அது கரெக்டான பலனாக எடுக்க முடியும். ஒன்று. அதே மாதிரி நான் என்ன சொல்லியிருக்கேன்னா அந்த வீடியோவில், பரிவர்த்தனையான கிரகங்கள் அந்தந்த இடத்துல ஆட்சியாக நான் எடுக்கிறது இல்லை, நீங்கள் பிறந்த நேரத்தில் கோச்சாரத்தில் இருக்குது அப்படிங்கிறத மட்டும்தான் நான் எடுத்துக்கிறேன். அப்போது ரெண்டாம் இடத்த அதிபதி ஏழில், ஐந்தாம் இடத்த ஏழாம் இடத்த அதிபதி ரெண்டில் அப்படின்றத நான் எடுக்கிறேனே ஒழிய, இந்த கிரகம் இங்கே ஆட்சி ஆயிடுச்சு, அந்த கிரகம் ஆட்சி ஆயிடுச்சு, அங்கே போய் ஆட்சி ஆயிடுச்சு அப்படிங்கிறத நான் எடுக்கிறது இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு நமது நேயருக்கு வந்து அவருக்கு ஒரு சந்தேகம் பொறி தட்டி இருக்குது. நிறைய பார்த்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்தந்த கிரகம், அதாவது பரிவர்த்தனையான கிரகங்கள் அந்த கிரகங்களின் தசா வரும் பொழுது ஆட்சி கிரகங்களாக இருந்து பலனை தருகின்றன அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து நின்ற இடத்தினால அந்த நிற்கக்கூடிய இடத்துல அந்த கிரகம் எந்த பாவகத்திற்கு சொந்த கிரகமோ அந்த பலனை தரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இதில் எது சார் நிஜம் அப்படின்னு கேட்டிருக்கார். அப்போது இங்கே இந்த அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது இவர் சொல்லக்கூடிய அமைப்பில் அந்தந்த கிரகங்கள் அந்தந்த ஆட்சி அமைப்பில் நின்று தசை நடத்தினால் அந்த இடத்துல போயிட்டு பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு தசை நடத்துறாரு அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ஒரு சுபகிரகம் போய் மறையுது, அல்லது ரெண்டாம் இடத்த அதிபதி போய் பன்னெண்டில் மறைஞ்சிடுறாரு, அல்லது ஏழாம் இடத்த அதிபதி போய் பன்னெண்டில் மறைஞ்சிடுறாரு, இல்லை எட்டில் மறையிறார், இல்லை ஆறில் மறையிறாருன்னு வச்சுக்கோமே. இங்கே பரிவர்த்தனை நடக்குது. எட்டு குடையவன் ரெண்டில் போய் உட்கார, ரெண்டு குடையவன் போய் எட்டில் உட்காடுறான். இப்போ வந்து இந்த அமைப்பில் இப்போது சிம்ம லக்னமாக எடுத்துக்கோ. இப்போ புதன் எங்கே உட்கார்றாரு? ரெண்டு குடையன் போயிட்டு குருவனுடைய வீட்டில் உட்கார்றாரு, மீன மீனராசியில் போய் உட்கார்றாரு. குரு ரெண்டில் வந்து உட்கார்றாரு.
அப்போ சூரியன் சற்றேறக்குறைய நெருங்கிய பாகையில் அங்கே இருப்பாங்க. லக்னாதிபதியும் போயிட்டு எட்டில் போய் உட்காரக்கூடியதுக்கு லக்னாதிபதி ஒரு மகர ராசியிலையோ அல்லது மேச ராசியிலையோ இருக்கார். இல்லை லக்னாதிபதியும் போய் எட்டில் மறைகிறார். இப்போ இந்த நேரத்தில் புதனும் குருவும் பரிவர்த்தனை. அப்போ குருவும் புதனும் பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த இடத்துல புதனுடைய தசை நடக்கும் பொழுது இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய இவருக்கு ரெண்டு பதினொன்று கூடையவனாக இருக்கக்கூடிய கிரகம். அப்போ புதனுடைய தசையில் எட்டாம் இடத்து தசையை நடத்துவாரா அல்லது பதினொன்று ரெண்டு கூடையனுடைய தசையை நடத்துவாரா அப்படின்னு கேட்டோம்னா, இது இளமை காலத்தில் வரும் பொழுது ஒரு பதினஞ்சு வயசில் வரும்பொழுது இவர் கல்விக்காக வெளிநாடுகளுக்கு அல்லது வெளியூர்களுக்கு போக வேண்டிய ஒரு காலகட்டம் வந்துடும். ஏன்னா எட்டில் தான் நின்று தசை நடத்துது. யார்? ரெண்டு குடையவன். அங்கே போயிட்டு எட்டாம் இடத்து அதிபதியாக வந்து நம்ம குருவை வச்சுக்கிட்டு அல்லது புதன் வந்து எட்டு குடையவனாக நின்று நம்ம தசையை எடுத்துக்க முடியாது இல்லையா? அப்போ புதன் தசை நடக்குது, ரெண்டு பதினொன்று குடையவனுடைய தசை எட்டில் நின்று நடக்குது. அப்போ அதற்கான பலன்கள் என்னவோ அதை மட்டும் தான் எடுக்க முடியும். இதில் இவருக்கு இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்காரு, எனக்கு சூரியன் நீச்சமாக இருக்குது, சூரியனும் சுக்கிரனும் வந்து பரிவர்த்தனை ஆயிருக்காங்க, அஞ்சு கூடிய சூரியன் வந்து ஏழில் உட்காந்துருக்கார், ஏழு கூடிய சுக்கிரன் போயிட்டு அஞ்சில் உட்காந்துருக்காரு, சூரியன் நீச்சம் அல்லவா சார்? அப்படி சூரியன் நீச்சமானா நான் எப்படி அரசாங்க வேலையில் உட்கார முடியும் அப்படின்னு கேட்டிருக்கார். இங்கே தான் இன்னும் வந்து முரண் வருது. எப்படி முரண் வருது அப்படின்னா, பொதுவாக கிரகங்கள் நீச்சமாகிறது அப்படின்ன உடனே அது கிரகங்கள் முழுமையாக கெட்டு போயிடுது அப்படின்றதை நம்ம எடுத்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அது வந்து இவருக்கு இப்போ சொல்லக்கூடிய அமைப்பில் பார்த்தோம் அப்படின்னா சூரியன் அவரோகணத்தில் போயிட்டுருக்கு, அந்த டாப்பிக்கை விட்டுருவோம். ஒரு கிரகத்துக்கு பல காரகத்துவங்கள் இருக்குது. அதில் ஒரு காரகத்துவம் சூரியனுக்கு அரசாங்கம் அப்படின்றது. முக்கியமாக சூரியனுக்கு காரகத்துவம் அப்படின்றது வந்து தந்தை தான். இப்போ இங்கே இவருக்கு வந்து சூரியன் நீச்சமாயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இவருடைய பாயிண்ட்ல எடுத்துக்கிட்டாங்கனாலும் சூரியன் வந்து லக்னத்தை பார்த்துட்டு இருக்கு. லக்னத்தோட எப்படியோ வந்து அந்த அரசாங்கம் அப்படின்ற தொடர்பு இவருக்கு இருக்குது. அதில் கூட அவருக்கு வந்து அரசாங்க வேலை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஒரு விஷயமாச்சா? அதே மாதிரி அந்த கிரகத்துக்கு வந்து நூறு காரகத்துவங்களுக்கு மேலே ஒவ்வொரு புக்லையும் கொடுக்குறான். இப்போ ஜாதக அலங்காரம் எடுத்தோம்னா ஒரு அறுபது எழுபது காரகத்துவம் இருக்கும். இதெல்லாம் சூரியனுக்கு சேர்ந்தது அப்படின்னு எடுப்பாங்க. கோதுமை மட்டும் சொல்லலை, அப்பா மட்டும் சொல்லலை, எலும்பை மட்டும் சொல்லலை, கண்ணாடி மட்டும் சொல்லலை, குடும்ப உறவுல வந்து தலைவனை மட்டும் சொல்லலை, கிரகத்தில் வந்து தலைமை கிரகமாக மட்டும் சொல்லலை, நிறையா சொல்லிக்கிட்டே போவோம். அரசாங்கம், அரசாங்கத்திற்கு கீழ்ப்படிதல், அரசாங்கத்தை நடத்துதல், இதெல்லாமே சூரியனில் வர்றதான். கண்ணு கெட்டு போகிறது, கண்ணாடி போடுறது, கால் பாதத்தில் வந்து எரிச்சல் வர்றது, நமைச்சல் வர்றது, எலும்பு உள்ளுக்குள்ளே வந்து பிரச்சனை வர்றது அப்படின்ற மாதிரி நிறைய பிரச்சனைகள், நிறைய பலன்கள் சொல்லிக்கிட்டே போயிட்டே இருப்பாங்க. இதே காலாமிரதத்தில் பார்த்தோம்னா நூற்றம்பதுக்கு மேலே காரகத்துவங்கள் அதில் கொடுத்துருக்கு. சூரியனுக்கு வந்து என்னென்ன காரகத்துவங்கள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லும். அதே இந்த மாதிரி ஒவ்வொரு புக்குகளாக எடுத்து படிச்சுட்டு வரும் பொழுது நிறைய காரகத்துவங்கள் இருக்கும். அதில் ஒரு காரகத்துவம் அரசாங்கம் அப்படின்றது. அப்போ அந்த அரசாங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய காரகத்துவத்துக்கு முக்கியமாக சூரியன் கெடாமல் இருந்தால் தான் அந்த அரசாங்க வேலை கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது.
அந்த சூரியனுடைய நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது இங்கே அவர் ஆட்சியாக இருக்கிறதுனால தான் எனக்கு அரசாங்க வேலை வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு புரிதலுக்கு வந்திருக்காரு. இப்போ அது பல ஜாதகங்களை வந்து நம்ம உதாரண ஜாதகங்கள் எடுத்து பார்ப்போம். எத்தனை ஜாதகங்கள் வந்து சூரியன் ஆட்சியோ உச்சமோ இல்லாமல் அப்படி பார்த்தோம் அப்படின்னா சித்திரை மாதம் பிறக்கிற குழந்தைகளுக்கு பூராத்துக்குமே அரசாங்க வேலை கிடைக்கணும் இல்லையா? உச்ச சூரியன். ஆவணி மாதம் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து நிறைய அரசாங்க வேலைகளில் தான் இருக்கணும். இப்போ இது முரண் தானே. அப்போ சூரியன் உச்சமாகி அல்லது ஆட்சியாகி மூலத்திரிகோணமாகிறது. அப்போ சித்திரை மாதம் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பூராமே அரசாங்க வேலைன்னா நம்ம அரசாங்கம் எங்கே வேலை கொடுக்கும், இதை யோசிக்கணும் இல்லையா? அதே மாதிரி வந்து ஆவணி மாதம் சிம்ம ராசியில் உட்கார்ந்துருக்கக்கூடிய சூரியன் மூலத்திரிகோணம் ஆட்சி, அந்த இடத்துலையும் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எத்தனை அரசாங்க வேலை காத்திருக்கு. அதற்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா சூரியன் ஸ்தான பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல உட்கார்றது, அது லக்கணம் எங்கே வேணாலும் இருக்கலாம். அப்போ இது இது இந்த வழி பார்க்கும்போது எத்தனையோ அரசாங்க வேலைகள் வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கும். அப்போ எத்தனை ஸ்தான பலம் இருக்கக்கூடியவர்கள், சூரியன் ஸ்தான பலம் இருக்கக்கூடியவங்க வந்து எத்தனை பேர் அரசு வேலையில் இல்லை, சித்திரை மாதம் பிறந்த குழந்தைகளுக்கு எத்தனை பேர்த்துக்கு அரசாங்க வேலை இல்லை. நிறைய சீரழிகிறாங்க தெரியுமா? சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்தால் தகப்பனுக்காக அதும்பாங்க, சீரழியும்பாங்க, நிறைய பிரச்சனைகள்லாம் சொல்லுவாங்க. ஆவணி மாதம் சிம்மராசியில் சூரியன் இருக்கும்போது பிறக்கக்கூடியவங்களுக்கு வந்து எத்தனை அரசாங்க வேலையை நம்ம தயார் பண்ணுறது, இதை ரொம்ப யோசிக்கணும், நுணுக்கமாக பார்க்கணும். அப்போ அரசாங்க வேலைக்கு எதுதான் சார் தெளிவான முடிவு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம படிக்கக்கூடிய நேரத்தில் நம்ம ஜாதகத்தில் கர்மாதிபதி என்ன பண்ணுறார். பொதுவாகவே அரசாங்கம் அப்படின்றது வந்து மக்கள் தொடர்புடைய இடம். அரசாங்கத்துக்குன்னு இந்த பன்னெண்டு பாவகத்தில் ஒரு பாவமும் ஒதுக்கப்பட கிடையாது. ஒன்று லக்கணம், ரெண்டு படிப்பு, மூணு தம்பி அண்ணன், அது தம்பிக்காக வரும். அதே மாதிரி முயற்சி, நாலு தாயார், அஞ்சு பூர்வ புண்ணியம், ஆறு வெற்றி அல்லது ருணரோகம், ஏழு கலத்திரம் அல்லது வந்து நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடியது, எட்டு மரணத்தை சொல்லக்கூடியது, ஒன்பது தந்தை, பத்து கர்மா, பதினொன்று லாபம், பன்னெண்டு கடைசியாக மோட்சம் அல்லது இல்வாழ்க்கை சுகம். இதில் வந்து அரசாங்கம் அப்படின்றதுக்கு வந்து ஒரு பாவமே வரல. இப்போ இந்த அரசாங்கத்துக்கு இப்படி கிரக அமைப்புகள் இருந்தால் நம்ம அரசாங்க வேலை பார்க்கலாம் அப்படின்றது வந்து ஜோதிடம் சொல்லக்கூடியது. அப்போ அரசாங்கத்திற்கு இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒன்பதாம் இடத்துல இருந்தால் காரகாதிபதி, ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாகியஸ்தானத்தில் சூரியன் தனித்து இருந்தால், குரு தனித்து இருந்தால் காரகோ பாவனாஸ்தி. அப்போ முக்கியமாக சொல்லக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய காரகம் அப்படின்றது தந்தை. அடுத்து எலும்பு. சூரியன் கெட்டு போயிட்டால் எலும்பு அடிக்கடி வந்து எங்கேயா ஒரு பக்கம் அடி விழுகும், எலும்போடு முறியும், வைத்தியம் பார்க்கணும், சிரமப்படுத்தும். சூரியனை சனி பார்த்தாலோ செவ்வாய் பார்த்தாலோ அல்லது ராகு கிரகண தோஷத்தில் இருந்தாலோ அதெல்லாம் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்யும். அப்போ இந்த ஒரு ரூலை மட்டும் எடுத்துக்கூடாது. அப்போ சூரியன் நீச்சமாகி போச்சு, எனக்கு எப்படி அரசாங்க வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம அந்த ஒரு ரூலை மட்டுமே பிடிச்சி தொங்கணும் அப்படின்னா நம்ம ஜாதகம் பார்க்க முடியாது. இப்போ இதே சூரியன் வந்து ஆட்சியிலோ அல்லது உச்சத்திலோ அல்லது ஸ்தான பலத்திலோ இல்லாத பல அரசாங்க வேலைகளை இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு ஜாதகம் வந்து இந்த ஜாதகம் லக்கணம் வந்து மகர லக்கணம். இந்த மகர லக்கணத்துக்கு சூரியன் எங்க உட்காந்துருக்காருன்னா மிதுன ராசியில உட்காந்துருக்காரு. மிதுன ராசியில சூரியனும் ராகுவும், ராகு சுயசாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருவாதிரை நாலுல உட்காந்துருக்காரு. சூரியன் பன்னெண்டு மூணு கூடனுடைய சாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய புனர்பூசத்துல ஒன்னாம் பாதத்துல உட்காந்துருக்காரு. நெருங்கிய பாகையில் கிரகண தோஷத்தில் இருக்கக்கூடிய சூரியனுடைய அமைப்பு. அப்ப சூரியன் இங்க என்னன்னா நீச்சத்தை விட மோசமான ஒரு அமைப்புல பலம் குறைந்த அந்த கிரகண தோஷத்தில் இருக்கக்கூடிய சூரியனா இருக்கார். அப்ப அந்த கிரகண தோஷத்தில் இருக்கக்கூடிய சூரியன் இந்த ஜாதகர் என்ன வேலை செய்யறார் தெரியுமா? அரசாங்கத்துல மருத்துவ அதிகாரியாக வேலை செஞ்சுட்டு இருக்கார். இந்த ஜாதகர் வந்து அரசாங்கத்தில் மருத்துவ அதிகாரியாக வேலை செஞ்சுட்டு இருக்கார். அடுத்து இன்னொரு மருத்துவ அதிகாரி அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுடைய ஜாதகத்துல வந்து இங்க சிம்ம லக்னம், இங்க வேணா அந்த சூரியன் ஒத்து வருது அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த சூரியன் எங்க உட்காந்துருக்காருன்னா கடகராசியில உட்காந்துருக்காரு. இங்க யாரோட உட்காந்துருக்காரு? சூரியன், செவ்வாய், சுக்கிரன். சுக்கிரன், சூரியன், செவ்வாய். இங்க எப்படி இவருக்கு மருத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு கிடைச்சு அப்படின்னா சூரியனும் செவ்வாயும் பன்னெண்டுல உட்காந்துருக்காங்க. ரெண்டுல கேது. இந்த கேதுக்கு வந்து எட்டுல ராகு. இந்த கேதுவை கிர கெடுகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி வக்கரமாயி தன்னோட பதினொன்னாம் பார்வையில பார்த்துட்டு இருக்கார். இப்ப இந்த ரெண்டாம் இடத்த அதிபதி பன்னெண்டுல மறைவு, சாரி இந்த ரெண்டாம் இடத்த அதிபதி வந்து பதினொன்னுல வந்து உட்காந்துருக்கார். அவர் ஆட்சியில உட்காந்துருக்கார். அப்போ கல்விஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவன் இங்க பதினொன்னுல லாபஸ்தானத்துல உட்காந்துருக்கான். இந்த காம்பினேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புல சந்திரனுடைய வீட்டுல சூரியன், செவ்வாய், சுக்கிரன், சூரியன் செவ்வாய் காம்பினேஷன் மருத்துவத்திற்கு மிக அழகான காம்பினேஷன். மருத்துவம் படிச்சுட்டு அதில் உயர் ப படிப்பை முடிச்சுட்டு பிஜி முடிச்சுட்டு இவங்களும் ஒரு மருத்துவ அதிகாரி தான், மருத்துவ ஆய்வாளராக இருக்காங்க. இந்த ஜாதகமும் அரசு வேலையில் தான் இருக்குது. ஆனால் இந்த ஜா ஜாதகத்தில் வந்து சூரியன் வந்து பன்னெண்டில் மறைஞ்சிருக்கார். கடகராசியில் பன்னெண்டில் மறைஞ்சே போயிட்டார். வலு இழந்த சூரியன்கள் தான். லக்கணத்துக்கு பன்னெண்டில் மறைகிறார், லக்கணாதிபதியே பன்னெண்டில் மறைகிறார். அப்போ லக்கணாதிபதி பன்னெண்டில் மறைஞ்சு இந்த லக்கணத்துக்கு நாலு பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து பன்னெண்டில் மறைகிறார். ரெண்டு கோணாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர், அதாவது சிம்ம லக்கணத்துக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு கூடையனும் பத்து கூடையனும் பத்து கூடையனும் போயிட்டு பன்னெண்டில் மறைகிறார். அப்போ இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்பிலையும் மருத்துவ ஆய்வாளராக இருக்கார். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இன்னும் ஒரு ஜாதகம் இருக்குது. இங்கே துலா லக்கணம், லக்கணத்துக்கு நாலு அஞ்சு கூடைய சனி இங்கே உச்சம். அப்போ இந்த துலா லக்கணத்துக்கு சனி உச்சமாகி மாந்தி கூட உட்காந்து ரெண்டுல குரு உட்காந்துருக்காரு.
இவரும் மருத்துவ ஆய்வாளர் தான், அரசாங்க மருத்துவ ஆய்வாளர். இங்கே எல்லாமே கவர்மெண்ட் போஸ்டிங்கில் இருக்கிறவங்க தான். இப்போ நான் முதல்ல சொன்னது என்ன அப்படின்னா, அரசாங்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது மக்கள் தொடர்புடைய ஒரு அமைப்பு. அப்போ அந்த அமைப்பில் வந்து சனி முக்கியமாக காலபுருஷ தத்துவத்தின் பத்து குடையவன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். அப்போ தான் அந்த மருத்துவம் அல்லது வந்து அரசாங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போக முடியும். சும்மா அரசாங்க வேலையில் போய் உட்காந்துட்டு நம்ம எந்த எந்த வேலையை பார்க்க போகிறோம்? பொதுஜனங்கள் இல்லாத ஒரு வேலை அப்படின்றது வந்து அரசாங்க வேலை கிடையாது. நம்ம ஒரு வியாபாரம் வச்சோம்னாலும் பொதுமக்கள் பத்து பேர் வரணும். ஒரு கடை வச்சோம்னாலும் பொதுமக்கள் ஒரு பத்து பேர் வரணும். நான் இப்போ உங்ககிட்ட நான் இந்த வீடியோவில் பேசிகிட்டு இருக்கேன்னா எனக்கு பத்து பேர் வாடிக்கையாளர்கள் இருக்கணும். அப்போ இந்த பொதுஜனங்கள் இல்லாத ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் மட்டுமே ஆதிக்கம் செலுத்துறதுக்கு ஒத்தையாக போயிட்டு ஒரு இடத்துல உட்காந்துட்டு நான் இந்த வீட்டுக்கு ராஜா நாட்டுக்கு ராஜான்னு சொல்லி உட்கார முடியாது. அப்போ அங்கே சனி அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் தொடர்புடைய கிரகம் சப்போர்ட் பண்ணி வரணும். அப்போ நமக்கு பத்தாம் இடத்ததிபதியும் இரண்டாம் இடத்ததிபதியும் பதினோராம் இடத்ததிபதியும் கரெக்டாக அந்த தசாபுக்தி காலங்களில் இவங்களுடைய புக்தி வந்தால் ரெண்டு பத்து பதினொன்று கூடனுடைய புக்தி வரும் பொழுது அது பாக்கியாதிபதி சம்பந்தப்பட்டால் இங்கே மூணு கிரகங்கள் சம்பந்தப்படணும். சூரியன், செவ்வாய், குரு. இந்த மூணுமே எந்த மாதிரியான வேலைகளை செய்ய முடியும்னா, சூரியன் ஆளுமை, அதிகாரம், செவ்வாய் அந்த ஆளுமையை சீர்படுத்தக்கூடியது, குரு அதற்கான யோசனையை சொல்லக்கூடியது. இந்த மூன்று கிரகங்களுடைய உதவி இல்லாமல் ஒருத்தருக்கு வந்து அரசாங்க வேலை அப்படின்றது வந்து ஒரு பிடிப்பு கிடையாது. அந்த அரசாங்க வேலை இருக்கணும்னா இந்த மூணு கிரகங்களுடைய சப்போர்ட்டில் மிக மிக நெருங்கிய சப்போர்ட் கொடுக்கறது வந்து சனி. அந்த மக்கள் தொடர்பு அப்படின்னா ஒருத்தர் கலெக்டர் ஆகிறார் அப்படின்னா அவருக்கு சனி வந்து நல்லா இருக்குன்னு அர்த்தம். சூரியன் வந்து ஆறு பத்தில் தெளிவான முறையில் உட்காந்துருக்கார். மூணு ஆறு பத்து பதினொன்றில் சூரியன் இருந்து, அல்லது பத்தில் சூரியன் இருந்து, அல்லது ஆறில் சூரியன் இருந்து, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறில் சூரியன் பார்த்தீங்களா, இந்த மகர லக்னத்துக்கு ஆறில் சூரியன் ராகுவோடு முடிஞ்சிடுறார். நெருங்கிய பாகையில் இவர் பத்தொன்பது டிகிரி இருக்கார், அவர் இருபது டிகிரியில் இருக்கார். அப்போ மிக நெருங்கிய பாகையில் கிரகண தோஷத்துக்கு ஆட்பட்ட சூரியன் ஆகப்பட்டது அரசாங்க வேலையை வாங்கி கொடுத்துருக்கு. இப்போ இங்கே என்ன நம்ம பலன் எடுக்கிறோம் அப்படின்னா, ஆறில் சூரியன் வந்து மறைஞ்சிட்டாரு ஒன்று. ஆனால் மூணு ஆறு பத்து பதினொன்றில் சூரியனுக்கு பலம் ஜாஸ்தி. ஆனால் அங்கே ராகு வந்து கிரகண தோஷத்தில் மாட்டியிருக்கு. ஆனால் இந்த சூரிய தசையில் அவங்க அப்பா இருக்கக்கூடாது. நம்ம இப்படி தானே பலன் எடுப்போம். ஆனால் சூரிய தசையில் ஒன்றும் பண்ணல. இவர் வந்து பரணியில், அதாவது வந்து தனுசு ராசியில் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர். தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த இருப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது கிட்டத்தட்ட நாலு வருஷம் தான் இருந்திருக்கு சுக்கிர தசையில். அப்புறம் சூரிய தசை ஆறு வருஷம். பத்து வயசுக்குள்ள அவங்க அப்பாவை எடுத்திருக்கணும். அங்கே ஆறில் நின்று சூரியன் தசை நடத்துகிறார். ராகு கிட்ட போராடி மல்லு கட்டி தசையை நடத்தி பத்தாவது வருஷத்தை இந்த ஜாதகர் முடிக்கிறார்.
பதினேழாவது வயசில் எம்பிபிஎஸ் ஜாயின் பண்ணுறாரு. அப்போ அந்த நேரத்தில் நடந்திருக்கக்கூடிய தசை அப்படின்றது வந்து சந்திரனுடைய தசை. சந்திரன் சம்பந்தப்படாமல் அந்த மருத்துவம் அப்படின்றது வராது. அந்த மருந்து, ரத்தம், இது எல்லாமே மருந்து அப்படின்றது கெமிக்கலுக்கு வந்து செவ்வாய், ரத்தத்துக்கு வந்து சந்திரன். இந்த ரத்தத்தை பார்க்காம எது எடுத்தாலும் அந்த ரத்தத்தில் தான் எடுத்து நம்ம என்ன பண்ணணும், டெஸ்ட் பண்ணி தான் நம்ம வந்து எல்லா வேலைகளையுமே செய்யணும். அப்போ மருத்துவத்திற்கு அப்படின்றது வந்து முக்கியமான காரணி அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் வந்து சந்திரன். அப்போ இந்த மாதிரியான அமைப்பில் வந்து அந்த சூரியனுடைய அமைப்பில் அவங்க அப்பா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வரும்போது சூரிய தசையில் தப்பிச்சிடுறாரு. சந்திர தசை அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த லக்கணத்துக்கு ஏழு குழுவுடைய தசையில் அவங்க அப்பாவுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. செவ்வாய் தசையிலையும் பாதிப்பு கிடையாது. ராகு தசையில் திருவாதிரை சாரத்தில் நிற்கக்கூடிய ராகு அவருடைய தசையில் கரெக்டாக கேது புக்தியில் சூரியனை முழுமையாக கவராரு, கிரகண தோஷத்தில் எடுக்கிறாரு. இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிடுறாரு. அவங்க அப்பா அவனுடைய உயிர் பிரியுது. அப்போ அவருக்கு வந்து வயசு நாற்பத்தி ரெண்டு. இப்போ கிரகங்களுடைய அமைப்பில் நம்ம எடுக்கக்கூடிய பலன்கள் அப்படின்றது வந்து ரொம்ப நுணுக்கமாக பார்த்து எடுக்கணும், தெளிவாக பார்த்து எடுக்கணும். ஒரே ஒரு ஃபாலோ, அதாவது வந்து ஒரு ரூலை மட்டும் வச்சுட்டு நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஜோதிடத்தில் ஜெயிக்க முடியாது. இங்கே நுணுக்கங்கள் மட்டுமே பேசப்படும். இங்கே நுண்ணிய அறிவை வச்சு தான் நம்ம வந்து பலனை எடுத்துக்கணும். இங்கே என்னென்னா நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். மருத்துவத்துக்கே அப்படி தான் சொல்லியிருக்கார் வள்ளுவ பெருந்தகை. நோய் நாடி எதனால நோய் வருது, நோய் முதல் நாடி எந்த காரணத்துக்காக நோய் வந்தது, அப்போ அவர் வர்றார், அது தணிக்கும். அதை தணிக்கிறதுக்கு வாய் நாடி அவங்க மூலமாக என்ன சாப்பிட்டீங்க, ஏது சாப்பிட்டீங்க, ஐஸ்கிரீம் சாப்பிட்டீங்களா, கண்ணை பார்க்க, காதை பார்க்க, மூக்கை பார்ப்பாங்க, வாயை திறங்க, நாக்கை நீட்டுங்க, இதெல்லாமே மருத்துவர்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. இவங்க வந்து பத்து வருஷம் மருத்துவம் படிச்சுட்டு வந்திருந்தாலும் நாக்கை நீட்டாமல் வைத்தியம் பார்க்க மாட்டாங்க, கண்ணை இப்படி பார்க்காம வைத்தியம் பார்க்க மாட்டாங்க. அப்போ நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும். வாய் நாடி வாயில் சொல்லு, நீ என்னென்ன சாப்பிட்ட, என்னென்ன பண்ண, என்னென்ன மாதிரியான இடங்களுக்கு போன, சாப்பாடு என்ன சாப்பிட்ட, வாய் நாடி வாய்ப்பச் செயல். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை பார்த்துட்டு நோய்க்கான நாடியை பார்த்து அதற்கான ஆதாரத்தை பார்த்து அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் அவங்க மூலமாக கேட்டு தெரிந்து அதுக்கப்புறமா நமக்கு வந்து அது ஒரு தீர்வு கொடுக்கறது அப்படிங்கிறது தான் எந்த ஒரு சாஸ்திரத்திற்குமே முறையான ஒரு அமைப்பு. அது மாதிரி நம்ம இந்த கிரகங்களுடைய அமைப்பில் இப்படி உட்காந்துருக்கும் பொழுது நம்ம ரெண்டு கேள்விகளை கேட்கணும் அவரை. சார் இது மாதிரி இருந்ததா, இப்படி இருந்ததா, இப்படி இருந்தானா, அவங்க வந்து ஆமாம் சார், இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அந்த கிரகங்களுடைய அமைப்பை அவங்களுக்கு எடுத்து சொல்லி விளக்கி அவங்ககிட்ட இருந்து அந்த அனுபவத்தையும் வாங்கி நம்ம அவங்களுக்கு சரியான பலன்கள் சொல்லக்கூடியது அப்படின்றதான் ஜோதிடத்தினுடைய மிகச்சிறப்பு. அப்போ நம்ம வந்து சூரியன் நீச்சமாக இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து அரசாங்க வேலை கிடைக்காது அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது, சரியா? அப்போ இந்த ஜாதகத்தில் வந்து இங்கே மக்கள் தொடர்புடைய கிரகம் உச்சமாக இருக்கார், உச்சமாகி வக்கரம். அப்போ இந்த கிரகத்து இந்த ஜாதகருடைய சூரியன் எங்கே உட்காந்துருக்கார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மூணில் சூரியன் உட்காந்துருக்கார்.
எல்லாமே வித்தியாசமாக இருக்கு. இங்கே கேது உட்காந்துருக்கு. அதாவது துலா லக்னக்காரருக்கு சூரியன் மூணுல உட்காந்துருக்கு. அப்போ மூணு ஆறு பத்தில் ஸ்தான பலன், பதினொன்றில் லாபஸ்தானத்தில் கெடுகிரக அமைப்பு அப்படின்றத உட்காரலாம். அப்போ மூணில் உட்காரக்கூடிய சூரியனும் அரசாங்க வேலையை வாங்கி தருவார். மறைஞ்ச மறைவு ஸ்தானம் இதெல்லாம். அப்போ சூரியன் நீச்சமாகிறது அப்படின்றது வந்து உங்களுடைய மேச லக்கணத்துக்கு ஏழில் உட்காந்துருக்கக்கூடிய சூரியன் மீண்டும் உங்களுடைய லக்கணத்தை திருப்பி பார்க்குறான். அப்போ அரசாங்க வேலையை வாங்கி கொடுக்குறான். இப்படியும் பலன் எடுக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய பத்தாம் இடத்த அதிபதியை சூரியன் பார்த்தா அரசாங்க வேலையை வாங்கி கொடுப்பான். இதெல்லாம் ரொம்ப நுணுக்கமாக எடுக்கணும். இப்போ உங்களுக்கு மேச லக்கணம், லக்கணத்துக்கு பத்தாம் இடத்த அதிபதி நீங்கள் சந்திரனை இப்போ சனியை சொல்லலை. உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பில் இன்னொரு விஷயம், நான் இன்னும் தெளிவான நுணுக்கமான ஒரு விஷயம் சொல்கிறேன். எந்த ஒரு கிரகமே தனக்கு முன்னால் இருக்கக்கூடிய கேந்திரத்தை எடுத்து வேலை செய்வோம். தனக்கு முன்னால் இருக்கக்கூடிய கேந்திரம், அதாவது வந்து பத்துக்குடையவன் இல்லை பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்கணத்தை எடுத்து வேலை செஞ்சுட்டு இருக்கோம். காரணம் என்னென்னா, நீங்கள் தான் லக்கணம். உங்களை இயக்கணும் அப்படின்றது வந்து உங்களால் இயக்கப்படக்கூடியது உங்களுடைய தொழில். இப்போ உங்களுக்கு மேச லக்கணம், மேச லக்கணத்துக்கு பத்துக்குடையவன் சனி. அந்த சனி சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் இருக்கக்கூடிய துறை இருக்கும். கண்டிப்பாக வந்து மக்கள் நல பணியாளர்கள் அதாவது அந்த பிடபிள்யூ ஏரியாக்குள்ளே தான் நீங்கள் வந்து அந்த பணியை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த சூரியன், இந்த சூரியனுடைய அமைப்பு அப்படின்றது பத்துக்குடையனுடைய அமைப்பை எடுத்து தான் செய்யும். அப்போ இந்த சூரியனுக்கு முன்னால் இருக்கக்கூடிய கேந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த எடுத்தால் அது வேலை செய்யும். அப்போது இந்த சூரியனால் பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புலையும் இந்த சூரியன் வரும். அதே மாதிரி இந்த சிம்ம லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு பன்னெண்டுல சூரியன் உட்காந்துருக்காரு. இப்போ இந்த சிம்ம லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடியது இவங்களுடைய ராசி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா துலா ராசி, சுவாதி நட்சத்திரம். இங்கே எப்படி இருந்தாலும் அந்த சனியினுடைய அமைப்பில் வராமல் வராது. சனியினுடைய உச்ச வீடு, நீச்ச வீடு, இரண்டு மூலத்திரிகோணம் ஆட்சி ரெண்டு வீடுகளையும் சேர்ந்து வரும்பொழுது அது சம்மந்தப்பட்டு வந்தால் தான் இங்கே நமக்கு வந்து அந்த சூரியன் வந்து வேலை செய்வார். மக்கள் இல்லாமல் சமுதாயம் கிடையாது, சமுதாய கட்டுக்கோப்புகள் இல்லாமல் அரசாங்கம் இல்லை. அப்போ வெறுமனே அரசாங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய வேலைக்கு அரசாங்கத்துக்கு ஒரு காரகத்துவமாக தான் சூரியனுக்கு கொடுத்துருக்கே ஒழிய முழுமையான அரசாங்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியனுக்கு அல்ல. அப்போ அந்த அரசு வேலைக்கு போனதுக்கு பின்னால் அந்த அதிகாரம் செலுத்துதல் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் சூரியன் உட்காந்துருக்கு. அப்போ சூரியன் வளர்த்தவங்களுக்கெல்லாம் அரசாங்க வேலை வேணும் அப்படின்னா இப்போ மூணில் இருக்கக்கூடியவங்களுக்கு, ஆறில் இருக்கக்கூடியவங்களுக்கு, பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு, பதினொன்றில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஈவன் லக்கணம் அல்லது ராசி நீச்சமும் கொடுக்கும். நீச்சமும் எப்படி கொடுக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அது உச்சமாகக்கூடிய வீட்டை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால் அந்த நீச்சமும் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த சூரியனுடைய அமைப்பில் அரசாங்க வேலையை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ரூலை மட்டுமே வச்சுட்டு தொங்கிட்டு இருக்கக்கூடாது. பல வழிகளில் பார்க்கும் பொழுது அந்த வழியில் அவங்களுக்கு அரசாங்க வேலை இருக்குது அப்படிங்கிறது வந்து அந்த ஜாதகமே சொல்லும், கன்ஃபார்ம் பண்ணி சொல்லணும். இப்போ இதுல வந்து மூணில் சூரியன், அந்த ஆறில் சூரியன், இங்கே பன்னெண்டில் சூரியன், பூராமே மறைவுஸ்தானம். மறைவுஸ்தானங்கள் இருக்கக்கூடிய சூரியன் புதனுடைய வீடு நட்பு வீடு, குருனுடைய வீடு மகா நட்பு வீடு. எப்போவுமே வந்து சூரியன், செவ்வாய், குரு இவங்க மூணு பேருமே மேசம், சிம்மம், தனுசுக்கு சொந்தக்காரங்கள். தனுசு, சிம்மம், மேசத்தில் மாறி உட்கார்ந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை அப்படின்றது வந்து சொஃபஸ்டிகேட்டடான வாழ்க்கை, கம்ஃபர்ட் ஜோன்லேயே எப்போவுமே இருப்பாங்க. அவங்களுக்கு மாறவே மாறாது. இங்கே பார்த்தீங்கன்னா சூரியன் இங்கே உட்காந்துருக்கார், அங்கே பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து நட்பு வீட்டில் உட்காந்துருக்கார். இது மகர லக்கணம், இது துலா லக்கணம், இது சிம்ம லக்கணம். மகர லக்கணத்துக்கு ஏழு ஏழாம் இடம். மகர லக்கணத்தை பார்த்து மகர ராசியை பார்த்துட்டு இருக்கார். அப்போ அந்த சனியும் சூரியனும் சம்பந்தப்பட்டு வரக்கூடிய அமைப்புகளில் தான் நமக்கு அந்த அரசாங்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது கைகூடும். இதில் வந்து நம்ம குழப்பிக்கூடாது. சார் எனக்கு வந்து சூரியன் வந்து நீச்சமாகி போச்சு, எனக்கு எப்படி சார் அரசாங்க வேலை கிடைக்கும் அப்படின்றத அந்த கேள்வியை வந்து உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் இன்னொரு முறை நல்லா தெளிவாக அலசி பாருங்கள். நான் சொன்னதில் வந்து பரிவர்த்தனை கிரகங்கள் அது எந்த பாவத்திற்குடைய கிரகமோ அந்த பாவத்திற்குடைய கிரகமாக எடுத்து நம்ம பலன் பார்க்கும் பொழுது நன்மையை செய்வார்கள் அப்படிங்கிறதையும் எந்த விதமான கருத்து வேறுபாடுகள் கிடையாது. அப்போ ஒரு விதியை மட்டுமே நம்ம வந்து பிடிச்சிட்டு ஒரு ஜாதகத்தில் வந்து பலன் எடுக்கக்கூடாது. இப்போ சாதாரணமாக வந்து சந்திரனுக்கு சொல்லுவாங்க, பொதுவாக மூணு அஞ்சு ஏழு பதினொன்றில் சந்திரன் இருந்தால் நல்ல வாழ்க்கை அமையும், நல்ல அருமையான வாழ்க்கை அமையும், நல்ல ஒரு மந்திரவாதியாக இருப்பாங்க, மந்திரங்கள் செய்வாங்க, தந்திரங்கள் செய்வாங்க, மருத்துவனாக இருப்பாங்க, வைத்தியம் பார்ப்பாங்க, வாதத்துக்கு பித்தத்துக்கு கபத்துக்கெல்லாம் வைத்தியம் பார்ப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கை முறை நல்லா இருக்கும், குடும்பம் வந்து மே விருத்தியாகும் அப்படின்றது வந்து மூல விதி. எப்படி சொல்லணும் அப்படின்னா, சூடப்பா சந்திரனார் மூன்று ஏழு ஐந்து சுத்த இந்து பதினொன்றில் நிற்க மாடப்பா மாடப்பா மந்திரங்கள் செய்வான் காழை மகத்தான வாதமோடு வைத்தியமும் செய்வான் அப்படின்னு சொல்லி சொல்லும். மகத்தான வாதம், மகத்தான வாதமோடு வைத்தியமும் செய்வான் அப்படின்னு. மகத்தான வைத்தியம் அப்படின்னா வைத்தியம் அப்படின்றது வந்து டாக்டருக்கு. அப்போ மூணில் சூடப்பா சந்திரனார் மூன்று ஏழு ஐந்து, சந்திரனார் வந்து மூணு ஏழு ஐந்தில் நின்னா சுத்த இந்து பதினொன்றில் நிற்க, சுத்தமான இந்துனா சந்திரன், அவர் போய் பதினொன்றில் நின்னா மாடப்பா மந்திரங்கள் செய்வான் காழை, அந்த ஜாதகர் வந்து மந்திரங்கள் பல செய்வான் அப்படின்னு சொல்லி சொல்லுது. மகத்தான வாதமோடு வைத்தியமும் செய்வான் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்போ மூணு அஞ்சு ஏழு பதினொன்றுனா மகத்தான வைத்தியமும் செய்வான் அப்படின்னு சொல்லி சொல்லுது. கூடப்பா குடும்பம் அது விருத்தியாகும், கோவலயத்தில் எதிரிக்கு மார்பில் ஆணி அப்படின்னு சொல்லி சொல்லும். கூடப்பா குடும்பம் அது விருத்தியாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஏழில் சந்திரன் இருக்கிறவங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு பொண்டாட்டி வாய்க்கல தெரியுமா உங்களுக்கு? ஏழில் சனி பாவச்சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய தேய்பிரை சந்திரன் ஏழில் போய் உட்காந்துட்டா நிறைய பேர் வந்து பொதுவாக வந்து ஏழில் சந்திரன் இருந்தாலே மனைவி அமைவது கஷ்டம். அமைஞ்சாலும் அந்த குடும்பம்ன்றது வந்து கடைசி வரைக்கும் அவங்க அப்படியே அந்த ட்ராவல் பண்ணி குடும்ப வாழ்க்கையில் அந்யோன்யமாக போயிடுவாங்களா, தாம்பத்திய வாழ்க்கையில் அந்யோன்யமாக போயிடுவாங்களா அப்படிங்கிறது வந்து சந்தேகமான விஷயம். நிறைய ஜாதகங்களை பார்த்துருக்கேன். அவங்க வந்து ரெண்டாம் இடம் சரியில்லை, பதினொன்றாம் இடம் வலுத்து இருக்குது, அதனால் ரெண்டாவது கல்யாணத்துக்கு போகிறார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க. ரெண்டாம் இடம் சரியில்லை, குடும்பம் வந்து அது சிரமத்தை கொடுக்குது. ரெண்டாம் இடத்துல ராகு இருக்குது, ராகு பார்த்துட்டு இருக்குது, சனி இருக்குது, சனி பார்த்துட்டு இருக்குது, செவ்வாய் இருக்குது, செவ்வாய் பார்த்துட்டு இருக்குலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஏழில் சந்திரன் இருக்கிறத விட்டுருவாங்க. இங்கே என்ன சொல்லுது அப்படின்னா, இது அது சொல்லக்கூடியது தான். மூணு அஞ்சு ஏழு பத்து பதினொன்றில் வந்து சந்திரன் இருந்தால் சூடப்பா சந்திரனார் மூ மூன்று ஐந்து மூன்று ஐந்து ஏழு சுத்த இந்து பதினொன்றில் நிற்க மாடப்பா மந்திரங்கள் செய்வான் காலை மகத்தான ப மகத்தான வைத்தியங்களும் செய்வான். அதாவது மகத்தான வாதமுடு வைத்தியமும் செய்வான். கூடப்பா குடும்பம் அது விருத்தியாகும், கூடப்பா குடும்பம் அது விருத்தியாகும் அப்படின்னு ஏழில் நின்று சந்திரன் உட்காந்துருந்தான்னா அந்த நேரத்தில் அந்த தசையிலையோ அல்லது கல்யாணம் பண்ணதுக்கு பண்ணதுக்கு பின்னால் ஏழில் வந்து சந்திரன் இருக்கும்போது சந்திர தசை நடந்ததுன்னா அந்த குடும்பத்தில் வந்து கணவன் மனைவியை பிரிக்கிறதுக்கு என்னென்ன வழி அதெல்லாம் பூரா செஞ்சு விடுவார், இதெல்லாம் செய்வார். அப்போ கூடப்பா குடும்பத்தில் அது விருத்தியாகும் அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பமே இல்லாமல் போன ஜாதகங்கள் நிறைய இருக்குது. அப்போ அதனால் வந்து நம்ம ஒரு பார்ட் ஆஃப் நம்ம விதியை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம ஜாதகத்தை அணுகணும்னா நமக்கு சரியான பலன் கிடைக்காது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டால் நல்லது. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே, வணக்கம்.